கட்டழகி கண்ணா, இவள் கண்ணான கட்டழகி கண்ணா, இவளை காணாத கண்ணும் ஒரு கண்ணா. இவள் சித்தாடை கட்டி வந்த மைனா, இவள் சித்தாடை கட்டி வந்த மைனா, இவளை சேராத அண்ணும் ஒரு ஆனா.
ஏய் ஏய் ஏய், என்னடா பண்ற? தலைவா, அது இல்ல.
ஏ கம்யூனிட்டியா? ஐயோ கரண்டி!
கரண்ட் இல்லடா, கரண்ட்.
நான் இந்த புள்ளையோ தான் நினைச்சுக்கிட்டு ஏன்டா சுனித்தோர சொல்ல மாட்டியா? நான் இந்த பிள்ளைன்னு நினைச்சிட்டு போய்
அண்ணா, பிள்ளைக்கு ரேட்டுக்கு என்ன எப்படி கண்ணு தெரியலையா?
ஏ இந்த ஏண்டா நான் உன்னை அடிக்க விரும்பலவா? இங்க எவ்வளவு நேரம் எங்கடா போன?
இங்க தானா வேண்டாம்.
ஏன்டா இந்த பிள்ளைன்னு நினைச்சுக்கிட்டு அந்த லைட்டை போய் கரண்ட வாய வைக்கிறேன்னு ஒரு
சரி. ஆ,
என்னடா பேண்ட் போட்டு என்னடா கம்மி
அதெல்லாம் அப்படித்தாம்மா.
உனக்கு ஒருத்தருமே அவுத்து கொடுத்தோம்ல.
அதையும் அவுத்து.
ஏய் புடிச்சிங்களா?
ஐயோ
ஏன் காய போட்டாண்டி?
பின்ன ஏக்கண்ணே புள்ள எப்படி அப்படியே அழகாவும் அப்படியே வள வளன்னு கொல கொலன்னு அப்படியே தலை தலைன்னு மொழு மொழுன்னு இருக்கிறாளே, இவ்வளவு என்னடா பண்ணலாம்?
ஏண்டா? ஆ ஆ, எப்படி இருக்குது? ஆ சரி. ஆ ஆ ஆ, என்னடா பண்ணணும்?
ஐயோ அண்ணே இப்படி வாசாமி.
ஆ
அடடா, கருமேகத்தை போன்ற இவளுடைய கூந்தலும், மூன்றாம் பிறை போன்ற இவளுடைய நெத்தியும், கொம்பளாம்பழத்தை போன்ற அவளுடைய மூக்கம், திராட்சை சுளை போல அவளுடைய கண்களும், அப்படி அரிஞ்சி சுளை போல அவளுடைய பற்களும், அப்படியே சங்கை போன்ற அவளுடைய கழுத்தும், ஐயோ ஆனை மஸ்தகத்தை போன்ற அவளுடைய இரண்டு புஜமும், ஆலைச்சுளை போல அவளுடைய தொப்பலும்.
சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ,
அடியே மசாலக்கார மாமா, அடி தாகமெல்லாம் ஒன்னால.
அடி அடி தாகமெல்லாம் ஒன்னால இங்க தேன் வந்து பாயுதடி கண்ணால. Hi darling,
Hi.
R I love you.
Hello. I love you too.
Hi Thangam,
What? Tell me.
வாடி தங்கம். ஐயோ என் செல்லம்.
அச்சே ஓடு.
அம்மா அப்பா, உன்னை பார்த்த உடனே எனக்கு எப்படி எப்படியே இருக்குது புள்ள.
ஏன் எப்படி இருக்குது?
எனக்கு அப்படியே கீழ இருந்து மேல வரைக்கும் எரியுது.
என்ன எரியுது?
நீ தண்ணி ஊத்தி அமைச்சின்னா அமையும்.
எனக்கு தண்ணி வராதுங்க.
ஏய் நான் ஊத்துறடி அமையிறோம். சரி கண்ணு.
ஐயா கோமாளி அண்ணா வணக்கம்.
அம்மா ஐயோ வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
நல்லா திருப்தியா சாப்பிட்டேன்.
சரி, இது எல்லாம் இருக்கட்டும். என்ன ஒரு இது?
இதாம்மா பெத்தநாயக்கம்பாளையத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தண்ணீர் பந்தல்.
தண்ணீர் பந்தல்.
ஆமா,
தண்ணீர் பந்தல் என்ற கிராமத்தில் கும்பிடப்பட்ட தெய்வமாகிய ஸ்ரீ முத்துமாரி அம்மனுக்காக திருவிழாவை முன்னிட்டு நமக்கு ஓரிரவு தாம்பலம் கொடுத்து நாடகம் நடத்த முன்வந்துள்ளோம்.
ஆமா, முன்னிட்டு ஆமா,
இப்படி இருக்க சபையில் அமர்ந்துள்ள கற்றோர் கருணையுற்றோர் தமிழில் ஒரு பெற்றோர் மாதா பிதா குரு தெய்வம் அனைவரும் அமர்ந்து நம்ம நாடகத்தை கண்டுகளிக்கிறார்.
சரி, ஆமா,
இவர் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அடியவள் கரம் கூப்பி சிரத்தார்த்தி வணக்கம். இன்னும் ஸ்ரீ கொப்புகண்ட பெருமாள் அங்காளம்மன் நாடக சபா ஓனரை சேர்ந்த ஆரூர் அண்ணா ஜெயராமன் நாடக ஆசிரியர் அவருடைய பிற்பாதந்த கமலங்களுக்கும் மற்றும் ஒன்றான நாடக ஆசிரியர் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அடியவள் வணக்கம். சபைக்கு நான் தற்பார் வந்தேனே, என்னுடைய விளக்கம் ஓடிவாங்க.
ஆமா, சொன்னால் தெரியுமாம்மா. ஆ.
சுதந்திரன். ராஜன் சிங்காரே.
சோரஜன்சிக்காரி நான் ராஜா பிள்ளைக்காரி நான் வாயே ஒய்யாரி நான் ஸ்ரீதேவி மாறி வரதே வடிவழகி நான் வந்து அந்தி தேவியாலும் போடுறா புள்ள போடுறா புள்ள ஆமா புள்ள போடு. நான் வந்து அந்தி தேவியாலும் பதமணி மாலையாட வாசன பரிமளங்கள் வீச அடி ஒயிலா வடிவழகி தேடி நானே வந்தேன்.
எப்படி கண்ணு?
கோமாளி என்ன ஆள் விளக்கம் இருந்ததா?
அம்மம்மா அம்மா, நீ சொன்னது அப்படியே அரைக்குறையா பூந்துச்சு உள்ளார, ஆனா சரியா நுழையல.
பூந்துச்சா? வெளியே எடுத்து போட்டு பூந்ததா?
வெளியே பூந்ததெல்லாம் வெளியே எடுத்து போட்டேன். ஆனா தென்னந்தெளிவா தேங்காய் உடைக்கிற மாதிரி சொன்னீங்கன்னா எனக்கும் தெரியும், ஏதோ ஒண்ணு ரெண்டு உக்காந்துருக்கிறீங்களும் புரியும்.
அப்பா எவ்வளோ கூட்டம், நான் அவ்வளோ நான் கண்ணுக்கு நிறந்த சபையா இருந்துச்சு.
ஆமா.
பார்க்க எவ்வளோ அழகா மகாலட்சுமி கடாட்சி பிறந்த சபைனா இந்த ஊர்ல நான் பார்த்தேன். பரவாயில்ல, இப்படியாப்பட்ட கூட்டம் வந்துருக்குதுன்னு பார்த்தா கடைசியா எல்லாம் போயிட்டாங்க வீட்டுக்கு தூங்குறதுக்கு.
இல்லம்மா, அவங்களாம் வேண்டுதல் வச்சவங்க.
எப்படி?
எப்படின்னா, போன வருஷத்துக்கு இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல வந்து கூத்து ஆடினாங்க.
ஆ
அப்ப வந்து வேண்டுதல் வச்சுட்டு போயிட்டாங்க அவங்கெல்லாம்.
எப்படி எப்படி?
எதனாலன்னா, நாங்க வந்துட்டு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணும் போது ஊருக்காரங்க எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட்ல உக்காருவோம், அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொருத்தரா ஏந்திரிச்சு வீட்டுக்கு போயிருவோம். அதுலயும் 1-2 பேரு இப்படி கூத்தாடிங்களை கூட்டிட்டு வந்து விட்டுட்டு கூத்தாடிங்களுக்கு நான் சூத்த காட்டிக்கிட்டு தூங்குறேன் அப்படின்னு வேண்டுதல் வச்சுட்டு போயிருக்கிறாங்க.
அப்படி தூங்கினாவது கண்ணார பார்க்கலாமே, எல்லாம் போயிட்டாங்களே வீட்டுக்கு.
அதுலயும் 4 பேர் இருக்கிறாங்க பாரு.
எப்படி
அவங்களாம் இந்த வருஷமே வேண்டுதல் வச்சுட்டு போயிருவாங்க.
என்னன்னு
அடுத்த வருஷம் கூத்து வைப்போம், அடுத்த வருஷம் நாங்களாம் வந்துட்டு இந்த மாதிரி சூத்த காட்டிங்களுக்கு சூத்த காட்டிக்கிட்டு தூங்குறோம்.
கூத்தாடிங்களுக்குடா.
அதான் கூத்தாடிங்களுக்கு சூத்த காட்டிக்கிட்டு தூங்குறோம்னு வேண்டுதல் வச்சுட்டு போயிருவாங்க. அதுக்கு தான் உக்காந்துட்டு இருக்கிறாங்க.
சரி இருக்கட்டும். சரியப்பா, இவ எல்லாம் இருக்க நாடோ மதுராபுரி பட்டணம்.
அம்மா இருக்க மதுராபுரி வட்டணம்.
மதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வர முடியானே என் தந்தை ஆகிய சவுந்தரபாண்டியனுக்கும் என் தாயாகிய கலாவேதி அம்மனுக்கும் நான் எத்தனை பிள்ளை தெரியுமா?
சரி, எத்தனை பேருமா?
வடிச்ச பானையில ஒட்டுன்னு பருக்க மாதிரி, கருவேப்பிலை குச்சி மாதிரி நான் ஒரே ஒரு பொண்ணு.
ஏப்பல நீ ஓட்ட புள்ளையா?
ஏன் ஒத்த பிள்ளை.
ஒத்த புள்ள. ஏ நல்லா இனிக்குது புள்ள.
இனிக்கும்.
பொட்ட புள்ள துப்புனா நல்லா இனிக்கும்.
தொடப்பு காட்டி எடுத்துனா அனல காட்டி மணல சொருவி இங்கிருந்து பெத்தனாக்கி போல வரைக்கும் உன் கூட நம்புற மாதிரி போட பொட்ட மாதிரி கழுத.
நீ இங்க பாரு புள்ள, இந்த மாதிரிலாம் 1 2 இல்ல 1008 கிட்ட அடி வாங்கி பார்த்துட்டேன்.
ம்
இதுக்கு வாசர் நான் கொஞ்சம் நஞ்சங்கள்லாம் சிரமப்பெல்லாம் படல.
ம்
யான்னு கேளு, இந்த மாதிரி நான் சிரமப்பட்டிருந்தா இன்னைக்கு நான் உயிரோடு இருக்க முடியாது.
ஆ
ஏன்னா அடிச்ச அடியில அப்படியே வந்துட்டு நல்ல வெள்ளமும் பொட்டுக்களையும் 4 நாளா தின்னு பார்த்தேன்.
ஆ ம்
இப்ப கூடிய இந்த பாலா போன உசுறு போகல.
ஏண்டா?
இப்பேற்பட்ட புள்ளிங்க வந்து திட்டி பிடிச்சு இதுக்கு மேல நம்ம உயிரோடு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி நல்ல வெள்ளையும் பொட்டுக்களையும் 4 நாள் தின்னேன்.
ம் ஏண்டா நல்ல வெள்ளமும் பொட்டுக்கடலையும் தின்னா இன்னும் உடம்புக்கு சக்தி வருமா?
சாவல.
இல்லை சாவலாமா? சாவறவன் நல்ல உரக்கடை பார்த்து தமக்குற மருந்து வாங்கி குடிச்சிட்டு நீ செத்து போகணும்.
அம்மா அது மட்டும் இல்ல, வேற என்ன பண்ண தெரியுமா?
ம் என்ன பண்ண?
அப்படியே மழை மழைன்னு போன வீட்டுக்கு அப்படியே விட்டத்துல கவத்தை போட்டு சுருக்கு மாட்டி இதுக்கு மேல செத்து போயிடணும், இந்த உயிரை வச்சுக்கிட்டு இருக்க கூடாது.
ம் ம் ஆ அப்படின்னு கவுத்து போட்டு
விட்டத்துல கவத்தை போட்டு இப்பேற்பட்ட வீதியில வந்து இப்படி உக்காந்துக்கிட்டேன்.
உக்காந்துக்கிட்டா
உக்காந்துக்கிட்டு அந்த உயிர் போகுதா போகுதா போகுதான்னு பாக்குறேன்.
ஆ
பாலா போன உசுறு போவே இல்லையா?
எப்படிடா போவோம்?
ஏன்?
ஏன்டா உயிர்
ஆ ஆ சரிம்மா.
சத்தம் எங்க போனோம்னா நல்ல கயிறு எடுத்துக்கிட்டு போயிட்டு ஸ்டூல் போட்டு நான் ஃபேன் ஓடிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஃபேனை நிறுத்திட்டு ஃபேனில் நல்லா சுருக்கு முடிச்சா போட்டு சுருக்கு முடிச்சு போட்டு கழுத்தில் போட்டு கவுரு இருக்கிற உடனே கவுரு டைட் பண்ணிட்டு ஸ்டூலை தள்ளி விட்டா தொண்டை இறுக்கி நாக்கு வெளியே தள்ளி செத்து போகலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ அப்படித்தான் சாகணுமா?
அப்புறம் எப்படி எப்படி சாப்பிடுறியா?
ஏமா அது மட்டும் இல்லம்மா, இன்னொன்னு முக்கியமான சமாச்சாரம் பண்ணேன்.
ஆ
அப்படியே முழங்காலு தண்ணிமா, முழங்காலு தண்ணி, அந்த தண்ணியில போய் அப்படியே அப்படி முழுவறுத்து இப்படி ஏந்திரிச்சு பாக்குறது முழுவூர்த்து ஏந்திரிச்சு பாக்குறது.
ஆ ஆ ஆ எந்திரிச்சு பாக்குறது.
பாழா போன உசுறு போகவே இல்லம்மா.
போகுமா உசுரு?
ஏமா ஆ
தண்ணியில போயிட்டு நல்ல மண்டை கிணறா பார்த்து தண்ணி நிறைய இருக்கும்போது வயிற்றுல ஒரு கல்லை கட்டிக்கிட்டு தொம்முன்னு குதிச்சுனா, கை காலை கட்டிட்டு நீ உள்ள குதிச்சுனா கல்லு வெயிட்டு இழுக்க இழுக்க நீ உள்ள இழுத்து மூச்சு அடைச்சு செத்து போகணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. மாப்பிள, அப்படிலாம் நான் செத்து போயிருந்தேன்னா உன்ன மாதிரி பேரழகிலாம் இன்னைக்கு வந்து கண்ணில் பாக்குறேன். நான் பார்க்க முடியுமா?
முடியாது, முடியாதப்பா.
சரி, என் பொழப்பு போனா போயிட்டு போகுது.
சரி விடு, உன் கதையை விட்டுரு.
ஆமா.
எப்பா இப்படி இருக்க நாடோ மதுராபுரிப்பட்டணம்.
இருக்க. ஆஹா,
மதுராபுரிப்பட்டணத்தில் ஆண்டு வரும்படியான தந்தையாகிய சவுந்தர பாண்டியனுக்கும் என் தாயாகிய கலாவதி அம்மனுக்கும் நான் ஒரே ஒரு பொண்ணு.
சரி.
என் பேரோ ஸ்ரீதேவி என்று சொல்வார்கள்.
ஆஹா. அம்மா நல்லா கொஞ்சம் சிரிங்க.
ஸ்ரீதேவி.
ஸ்ரீதேவி.
ஆமா, ஸ்ரீதேவி என்று பிள்ளை எனக்கு நாமதேயமோ ஸ்ரீதேவி.
சரிம்மா. ஆஹா.
ஸ்ரீதேவி என்று என் தாய் தந்தை பெற்று வளர்த்து இப்படி எல்லாம் இருக்க இன்றைய தினத்தில் தாயும் தந்தையும் வரும்படி அழைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ. சரி.
அரண்மனைக்கு சென்று எங்க அப்பா அம்மா வந்திருந்தா உங்க மகளாகிய ஸ்ரீதேவி வந்திருக்கு சொல்லுங்க.
ஆ ஆ. எவனா புள்ள?